விஸ்வாசம், பேட்ட திரைப்படங்கள் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஜனவரி 10 ரிலீஸ் ஆச்சுங்க. ரெண்டு படமே தமிழ்நாட்டில் நல்லா ஓடிட்டு இருக்கு. என்ன பேட்ட திரைப்படத்துக்கு அதிக தேட்டர் கிடைச்சது, அதிக டிமாண்ட்ல ஓடிட்டு இருக்கு. விஸ்வாசம் திரைப்படம் பார்த்தீங்கன்னா எல்லா தேட்டரும் 80% ஆக்குபென்சி இருக்கு. இதுல பேட்ட திரைப்படம் வந்து 11 நாள்ல 100 கோடி கலெக்ட் பண்ணும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்ணாங்க. திருப்பூர் சுப்பிரமணியம் சார் அதுக்கான அறிவிப்பும் வெளியிட்டாரு. அவர் சொல்லி ஒரு 2 மணி நேரத்திலேயே கேஜிஆர் ஸ்டுடியோஸோட ஓனர், அதாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்களே விஸ்வாசத்தை, அந்த டிஸ்ட்ரிபியூட் கம்பெனியோட ஓனர் கோட்டப்பாடி ராஜேஷ், அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் திரைப்படம் 8 நாள்லேயே 125 கோடி வசூல் பண்ணிடுச்சு அப்படின்னு ஒரு பெரிய வடையை சுட்டார். இதை கேள்விப்பட்ட உடனே இண்டஸ்ட்ரி முழுக்க இதாங்க டாக். கடந்த 3 நாட்களாக உண்மையிலே 125 கோடி வசூல் பண்ண முடியுமா, அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. விஸ்வாசம் திரைப்படம் மொத்தமே 450 தேட்டர்ல தமிழ்நாட்டில் ஓடிட்டு இருக்குங்க. வெறும் 450 தேட்டர்ல ஓடுற ஒரு படம் 8 நாள்ல 125 கோடி வசூல் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு 8 ஷோ ஓட்டணும். அதற்கான வாய்ப்பே கிடையாது. கோட்டப்பாடி ராஜேஷ் பண்ண ட்வீட்டை நம்பி தலா அஜித் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அதை ரீட்வீட் போட்டு 125 கோடி உண்மையிலே கிராஸ் ஆயிடுச்சுன்னு பயங்கரமா நம்பிட்டு இருக்காங்க.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுடைய போரிங் டைமை என்டர்டைன்மெண்ட்டாக மாற்றுறதுக்கு மறக்காம தமிழ் காசிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.